om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசரமாக இப்போது உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? இது நாள் வரைக்கும் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, ரொம்ப வாழ்க்கையில கவலைப்பட்டு அழுது கண் கலங்கிட்ட. அதனால தான் இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி அமைச்சு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி செய்ய போறேன். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தகர்த்தெறிந்து உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது இனிமே உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. எப்படி இருக்கன்னு உன்னை நலம் விசாரிக்க கூட யாரும் நேரமில்லாத அளவுக்கு எல்லாரும் அவங்கவங்க வேலையில கவனமாக கண்ணும் கருத்துமாக அவங்க வாழ்க்கையே பெருசு நினைச்சு வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? வருந்தாதே, இப்போதே உனக்கு இருக்கும் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வச்சு காட்டுறேன். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் இனிமே தூக்கி போட்டுடு. இனிமே அதை நினச்சி நீ வருத்தப்படாம நடக்க போறது என்னன்னு மட்டும் பொறுத்திருந்து பார்க்க தயாராக என் செல்வமே. இனிமே உன் மனசுல எந்த கவலையும் வரக்கூடாது. நீ போகும் வழியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாய் சரியாய் அமையும்படி நான் செய்ய போறேன். உனக்காக உனக்கு பிடிச்ச நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். உனக்கு உள்ள திறமையை இனிமேல் உனக்குள்ளிருந்து நான் வெளிப்படுத்துவேன். வாழ்க்கையில எப்போதுமே என்ன செய்யறதுன்னு தெரியாம நீ நிற்கும் போதெல்லாம் என் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டாலே போதும். உன் வாழ்க்கை பயணத்தை நான் வெற்றியடைய செய்திடுவேன் என் செல்வமே. இன்னும் இன்னும் உன் எண்ணத்தையும் செயலையும் சிறப்பானதாக ஆக்கி தந்து இந்த பிரபஞ்சமே உனக்கு துணையாக இருக்கும்படி செய்ய போறேன். உன் உறவுகள் உன்னை நிராகரித்தாலும், உன்னுடைய சொந்த பந்தங்கள் யார் உன்னை என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ ஒருபோதும் கலக்கம் அடையாதே. ஏன்னா உனக்கு வலிமை தரக்கூடிய, உனக்கு துணையாய் நிற்கக்கூடிய இந்த வராகி தாய் உன் கூட இருக்கும்போது யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய, காத்திருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை அல்லவா? நீ நம்பி பழகுனவங்களே கூட பல சமயங்கள் அவங்க தான் முக்கியம், அவங்க குடும்பம் வாழ்க்கை தான் முக்கியம்னு உன்னை நிராகரித்து தூக்கி போட்டவங்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இனிமேலாவது நம்ம யாரையும் பெருசாக நம்பி ஏமாந்து போகக்கூடாதுன்னு ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவை எடுத்துவிடு என் செல்வமே. எந்த விஷயமுமே வெளியில யார் மூலமாகவும் நடக்கவில்லை. உன் கர்ம வினையின் பலனாகத்தான் உன் வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதே உனக்கான விஷயங்களெல்லாம் நல்லபடியாய் நடக்கும்படி உன் அப்பன் murugan வழிகாட்ட போறேன். நீ எவ்வளவு உயர்ந்த பிள்ளைங்கிறது உன் படிப்புலையோ அல்லது உன்னுடைய அழகுலையோ உன்னுடைய பணத்தினாலேயோ உன்னுடைய அறிவினாலேயோ உன்னுடைய புகழ்ச்சியினாலேயோ வரப்போறதில்ல. நீ செய்கிற செயலாலும் மற்றவங்க கிட்ட நீ எப்படி நடந்துக்கிறங்கிறத பொறுத்துந்தான் உன்னை உயர்வான ஆளாக மதிப்பாங்க. எப்பவுமே அதற்கான அந்த உயர்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி உள்ள பிள்ளையாக நீயும் சரியாக இருந்துவிடு என் செல்வமே.
மன நிம்மதியோட நீ மகிழ்ச்சியோட வாழணும்னு நினச்சினா சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருப்பது கூட நல்லதுதான். எப்போதும் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சொற்களோடும் நல்ல செயல்களோடும் நல்ல உறவுகளோடும் நல்ல நட்புள்ள பிள்ளையாக நீ இருக்கும்போது நடப்பது எல்லாமே உனக்கு நன்மையாகவே இருக்கும். உன் மனசுல நிறைய வலியையும் வேதனையும் சுமந்துகிட்டு இருக்க உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போறேன். நீ எப்போ என்கிட்ட என்ன வேணும்னு கேட்டாலும் அதில் எந்த தடையும் தடங்களும் வராம அதை சிறப்பாக செஞ்சு கொடுக்க தயாராக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு நேரம் கிடைக்கும் போது ஓம் சரவணபவன் ஒரு 108 முறை சொன்னீனா உன் கண் குளிரும்படியும் மனம் மகிழும்படியும் நான் உனக்கு காட்சி கொடுத்து நீ கேட்ட வரங்களையும் உன் கைகளில் அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. எப்பவுமே உன் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப அதிகமாக நெருங்கி பழகாதே. ஏன்னா நீ அவங்க கிட்ட மனசை விட்டு பேசணும்னு நினச்சி பேசும்போது அவங்க உன்கிட்ட என்னைக்காவது பேசாமல் உன்னை நிராகரிச்சாங்கன்னா அப்போது அந்த வலியையும் வேதனையும் உன்னால் தாங்கிக்க முடியாமல் போயிடும். அதனால தான் அப்படிப்பட்ட கஷ்டத்தை நீ அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக தான் எப்போதும் எல்லாரிடமும் அளவாக கவனமாக இருந்துக்கோன்னு சொல்கிறேன். உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்த நான் எல்லாவற்றையும் உனக்கு பிடிச்சது போல செய்யணும்னு முடிவெடுத்துட்டேன். அதனால தான் உன் வாழ்க்கையில் நீ நினச்சதே நடக்கும்படியாக எல்லா விஷயங்களையும் திருத்தி எழுதி மாற்றி எழுதி உன் தலையெழுத்தையே உனக்காக தலைகீழாக திருப்ப போகிறேன். என் பாதத்தில் நின்று தலைவணங்கின உன்னை இனி யார் முன்னிலையிலும் தலை குனியவோ தாழ்ந்திடவோ விட்டுட மாட்டேன் என் செல்வமே. உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு இந்த முருகப்பெருமான் நான் தயாராக இருக்கேன். யாராவது உன்னை வேணான்னு நினைக்கும் போதே நீ அவர்களை வெறுத்து ஒதுக்கி நின்றுவிடு. உன் அன்பை அடுத்தவங்க மறுக்க நினைக்கும் போதே நீ அவர்களை மறுத்துவிடு என் செல்வமே. யாராவது உன்னை வேணாம்னு நினச்ச பிறகும் நீ அவங்களையே மனசுல நினச்சிக்கிட்டு இருந்தீனா அது இன்னும் இன்னும் உனக்கு வலியையும் வேதனையையும் அம்பு பட்டது போல காயத்தையும் உண்டாக்கிவிடும். அதனால எல்லார்கிட்டையும் அன்பா பாசமாறு, ஆனா ஒரு அளவோட இரு. யாராவது எப்போதாவது உன்னை வேணான்னு வெறுத்து ஒதுக்க நினைச்சா நீ அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு வர தயாராக இருந்துவிடு என் செல்வமே. 10 ரூபாய் சம்பாதிக்க வேண்டிய இடத்துல 8 ரூபாய் சம்பாதிக்கிறவன் முட்டாள். அதுவே 10 ரூபாய் செலவு செய்ய வேண்டிய இடத்துல 8 ரூபாய் செலவழிக்கிறவன் புத்திசாலி. 10 ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல 12 ரூபாய் சம்பாதிக்கிறவன் திறமைசாலி தானே.
நீ 10 ரூபாய் செலவழிக்க வேண்டிய இடத்துல 12 ரூபாயை செலவழிச்சினா சோம்பேறித்தனமான ஆளாக இருப்பாய். இந்த மனிதர்கள் உலக வாழ்க்கை ஏன் வாழ்றாங்க, எதுக்கு வாழ்றாங்கன்றதையே மறந்து போகக்கூடிய அளவுக்கு ஏதோ காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே வாழ்றது மாதிரி ஓடி ஆடி உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி சம்பாதிக்கிற பணத்தை எப்படி சிக்கனமாக செலவு செய்யணும், சேர்த்து வைக்கணுன்றத முதல்ல நீ தெரிஞ்சுக்கிட்டு புத்திசாலியா திறமைசாலியா இருந்துக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னை ஏமாத்திட்டு போனவங்களையும் நம்ப வச்சு துரோகம் செஞ்சவங்களையும் நீ மனசார வாழ்த்து. ஏன்னா அவங்க ஏதோ வகையில் உனக்கு என்னவோ செய்ய போய் தானே உனக்கு வாழ்ந்து காட்டணும் ஜெயிக்கணுன்ற வைராகியம் உருவாச்சு. இப்போது நீ இந்த உலக வாழ்க்கையில இந்த அளவுக்கு உயரத்தை தொற்றுக்கனா, இன்னும் இன்னும் மேம்பட்டு உயரத்தை தொட போறனா, அதுக்கு இப்படிப்பட்ட கெட்ட மனிதர்களும் ஒரு வகையில் காரணமாக தான் இருக்காங்க. அவங்க உன் வாழ்க்கையில துரோகம் செஞ்சதால தானே, நீ கஷ்டப்பட்டதால தானே எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கணும்னு முடிவெடுத்த. அதனால்தான் இப்போது உனக்கான முன்னேற்றத்தை இந்த murugan அள்ளித்தர வந்திருக்கேன். என்னை நேசிக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களையும் நான் செய்து தருவேன் என் செல்வமே. உன் தேவைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில் அனைத்தையுமே சிறப்பானதாக செஞ்சு தர நான் இருக்கும்போது உன் மனசுல நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உனக்கு நெருக்கமான ஒரு உறவை நீ இழந்ததால நீ எல்லாத்தையும் இழந்துட்டதா அர்த்தம் கிடையாது. கண்டிப்பா உன் அப்பன் முருகனே உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் தெய்வமாகவும் நண்பனாகவும் நல்ல தோழியாகவும் இருந்து நீ விரும்பின எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ கவலைப்படவோ கலக்கமடையவோ வேண்டாம் என் செல்வமே. என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். யாருக்கும் தெரியாம நீ அழுதாலும் உனக்கே தெரியாம உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரலாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நீ ஒருபோதும் தனிமையில் இருப்பதாக நினைச்சு கவலைப்படாத. உனக்காக உன் கூட துணையாக நான் எப்போதும் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ கவலைப்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல முடிவை கொடுத்துட்றேன். வாழ்க்கையில பிரச்சனைகள் முத்துதுன்னா அது நல்ல முடிவை தரப்போகுதுன்னு தான் அர்த்தம். நிச்சயமாக நீ நிறைவான மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கேற்ற எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan செஞ்சு கொடுக்குறேன். நீ யாரை பார்த்தும் இவங்களுக்கு என்ன குறை, அவங்க நல்லா தான் இருக்காங்க, வசதியாக இருக்காங்கன்னு மட்டும் ஒருபோதும் எடை போடாதே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் மனசுல ஏதாவது ஒரு வழியை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எப்போதும் யாரும் நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்கன்ற முடிவுக்கு நீயாகவே வந்து விடாதே என் செல்வமே.
எப்பவுமே நீ சந்தோஷமா வாழ்றது மட்டும் முக்கியமல்ல, யார் சந்தோஷத்தையும் கெடுக்காம நீயும் சந்தோஷமா வாழணுங்கிறது தான் முக்கியம். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உன் உண்மையான பக்திக்கு பரிசாக எல்லாவற்றையும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் இருக்கு, வெட்டப்பட்ட மரங்கள் கூட மறுபடியும் வளர்வதுண்டு. ஆனால் வெறும் தோல்விகளை கண்டு நீ சோர்ந்து போகாதே என் செல்வமே. எப்போதும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை மட்டும்தான் தருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னை நீயே நம்பக்கூடிய ஆளாக, உனக்கு நீயே எல்லாத்தையும் செய்யக்கூடிய பிள்ளையாக, என்னை நம்பி வாழக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு. இந்த உலகத்திலேயே மிக கடுமையான தண்டனைனா புறக்கணிப்பு தான். அதில் உங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க, பழகிட்டு இருந்தவங்க ஏதோ ஒரு காரணத்தினால என்னன்னே தெரியாமல் பேசாமல் உன்னை ஒதுக்கி வச்சாங்கன்னா அது தண்டனையின் உச்சபட்ச நிலைன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னதான் பேசுகிற வார்த்தைகளுக்கு வாசனை இல்லைனாலும் எடை இல்லைனாலும் ஒவ்வொரு வார்த்தையும் கத்தியை விட கூர்மையான ஆயுதமாகத்தான் இருக்கு. அது அம்பை விட ஆழமாக துளைக்கக்கூடியதாகவும் இருக்கு. என் அன்பு பிள்ளையே, உனக்கு எப்போதும் எதிர்காலத்தை பற்றின கவலை உன் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கிறத நான் பார்க்குறேன். இந்த நிகழ்காலத்தை பற்றியே நீ யோசிக்காம எதிர்காலத்தையும் வருங்காலத்தையும் யோசிச்சு யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. முதல்ல உன் மனசுக்குள்ளே கொஞ்சம் ஓய்விடு. உடலுக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கும்போது எல்லாமே சரியாகி விடுமேன் செல்வமே. எதுவுமே சரியா நடக்காட்டி அதுக்காக நீ வருத்தப்படவும் கூடாது. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து ஆக்கிரமிக்காம எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி தர்றேன். உன் மகிழ்ச்சிக்காக நீ வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இரு. மகிழ்ச்சிங்கிறது உன் மனசு சம்பந்தப்பட்டதுங்கிறதையும் நீ புரிஞ்சுக்கோ. அதே போல உன் வாழ்க்கையை மன நிம்மதியோடும் நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் நீ வாழ தயாரானினா இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நல்லதை செய்வேன். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாம யாரா இருந்தாலும் எல்லார்கிட்டையும் உண்மையா பழகு. நீ எந்த அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை உயர்வாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன் வாழ்க்கையில இப்போதே நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன். இரவோடு இரவாக உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் சரி செஞ்சு நாளை விடியலை உனக்கான வெற்றிக்கான விடியலாக மாற்ற போறேன். வாய்ப்புங்கிறது தீக்குச்சியை போலதான். தீக்குச்சியை உரசின உடனே அது பத்தி எரியணும். அப்படிதான் இப்போ நான் உனக்கு கொடுக்க போகிற வாய்ப்பை சரியாக பிடிச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையில் நீ மேலே எழுந்து வர தயாராகு. இதுவரைக்கும் நடந்ததையும் கடந்ததையும் காற்றில் களைத்து விட்டு புது முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காண தயாராகு.
நீ என்ன நினச்சியோ அது எல்லாவற்றையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டனே, இனி எந்த விதத்திலும் எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வேதனைகளை எல்லாம் போக்கி உனக்கான வாழ்க்கையை மனமகிழ்வோடு வாழும்படி செய்ய போகிறேன். அடுத்த நிலைமைக்கு போக முடியாமல் இதுலேயே இப்போ சிக்கலிலேயே மாட்டிக்கிட்டு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் வந்து நிற்க போகிறேன். நீ யாரை பெருசாக நினச்சி மதித்து முக்கியத்துவம் கொடுத்தியே அந்த உறவே உன்னை நிராகரிப்பு செஞ்சுட்டு உன்னை அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். கூடிய விரைவில் இது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுத்துட்றேன் என் செல்வமே. நீ எப்படி வாழணுங்கிறத யோசிச்சு அதுக்கேற்றாற் போல கற்பனை செய்து கொண்டு அதற்கேற்ற வேலைகளையும் செய்ய பழகு. வாழ்க்கைங்கிறது சூரியன் போல எப்போதுமே பிரகாசிச்சுக்கிட்டே ஒளி கொடுத்துக்கிட்டே இருக்காது. அது நிலாவை போல வளர்பிறையாகவும் தேய்பிறையாகவும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒரு நாளும் இந்த முருகப்பெருமான் உன்னை விட்டு மறைஞ்சு போக மாட்டேன். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு துணையாக இருந்து நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. காரணம் இல்லாமல் களைஞ்சு போகிறதுக்கு உன் வாழ்க்கை ஒன்றும் கனவு கிடையாது. கண்டிப்பாக எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் ஒரு காரணத்தோடு தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ எப்போதும் என் மனசுக்கு பிடிச்ச பிள்ளையாக உண்மையாக நேர்மையாக வாழக்கூடிய பிள்ளையாகவே இருக்க. அதற்குரிய பலன் நிச்சயமாக உனக்கு கிடைச்சு நீ அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. நீ நினச்சதை விட எல்லா விஷயங்களும் வெற்றிகரமாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. வேடிக்கை பார்க்குறவங்க மத்தியில் யார் என்னன்னு தெரிஞ்சுக்காம அவங்களுடைய உண்மையான குணத்தை தெரிஞ்சுக்காம உன் வேதனையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்தி விடாதே. ஏன்னா நீ நல்லவங்க நமக்கு ஆறுதலாக இருப்பாங்கன்னு நினச்சி உன் வேதனையை பகிர்ந்து கொள்ளும்போது அவங்க அதை ஏதோ வேடிக்கையாக பொழுதுபோக்காக கதையாக நினச்சிக்கிட்டு கடந்து செல்லத்தான் தயாராக இருப்பார்கள். எப்போதும் உன் மனசில் நல்லதையே நினச்சி நல்லபடியாய் வாழக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உனக்கு என் அருளால் எல்லாமே நல்லபடியாய் நடக்கும்படி உன் அப்பன் murugan எப்போதும் துணை நிற்பேன்.